நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் போட்டியிடாதது ஏன்? நிர்மலா சீதாராமன் விளக்கம். கர்நாடகாவில் இருந்து மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்மலா சீதாராமன் இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை. டெல்லியில் நேற்று நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்ற நிர்மலா சீதாராமனிடம் இது பற்றி கேள்வி எழுப்பிய பார்வையாளர்களுக்கு பதிலளித்த நிர்மலா சீதாராமன், தேர்தலில் போட்டியிடும் அளவுக்கு என்னிடம் பணம் இல்லை. ஆந்திராவா தமிழ்நாடா என்பதிலும் எனக்கு பிரச்சனை இருக்கிறது. மேலும் வெற்றியை தீர்மானிக்கும் அளவுகோல் பற்றியும் கேள்விகள் எழும். நீங்கள் அந்த சாதியா, அந்த மதமா, இந்த ஊரா, இப்படி கேள்விகள் வரும். எனவே என்னால் தேர்தலில் போட்டியிட முடியாது என்று சொல்லிவிட்டேன். அவர்கள் என் வாதத்தை ஏற்றுக்கொண்டனர். ஆகவே நான் போட்டியிடவில்லை. அவர்களுக்கு என் நன்றி என்று அவர் கூறியுள்ளார். இந்தியாவின் ஒட்டுமொத்த பணமும் எனக்கு சொந்தமானது அல்ல. எனது சம்பளம், எனது வருமானம், எனது சேமிப்பு ஆகியவை மட்டுமே எனக்கு சொந்தம் என கூறியுள்ளார்.